சிக்ஸ்த்துக்கு ஒரு ஓட்டு, செவன்த்துக்கு ஒரு ஓட்டு, எயித்துக்கு ஒரு ஓட்டு. இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய E V M model மிஷின்குள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன்.
மீடியா பின்னாடியும் எதிர்கட்சிகள் பின்னாடியும் அவங்க சொல்ற அஜெண்டாக்கு பின்னாடி நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா இதுக்கான சொல்யூஷன் வந்து வரவே வராது. நம்மளோட ஓட்டுரிமையை மீட்கணும், இவிஎம் மிஷினை காலி பண்ணணும், வாக்குச்சீட்டு தேர்தல் நடத்தணும், நியாயமான தேர்தல் நடத்தணும். இது நடந்தா மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் தீரும். அடுத்த ஜெனரேஷனுக்கான வாழ்க்கை. நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களோட ஓட்டுரிமை மீட்கிறதுக்கான சுதந்திர போராட்டத்துல வந்து ஈடுபட்டு இருக்கோம். இவிஎம் மிஷின் வச்சு நம்மளோட ஓட்டுரிமையை வந்து ஃபுல்லா வந்து காலி பண்ணிட்டாங்க. நூத்தி நாற்பது கோடி இந்திய மக்களும் கிட்டத்தட்ட இந்த மூணு பர்சன்ட் பாசிச கும்பலுக்கு அடிமையா தான் இருக்கும். வெள்ளக்காரங்கள்ட்ட இருந்து வந்து சுதந்திரம் வாங்கி இன்னைக்கு வந்து நம்மளோட ஓட்டுரிமையை ஃபுல்லா இழந்துட்டு இந்த இவிஎம் மிஷின்ல ஃப்ராடுத்தனம் பண்ணி யார் வேணாலும் யாருக்கு வேணாலும் ஓட்டை வந்து மாத்தலாம், திருடலாம், எப்படி வேணாலும் ரிசல்ட் மாத்தலாம், எலெக்ஷன் ரிசல்ட் மாத்தலாம். ஒட்டுமொத்தமா இன்னைக்கு நம்மளோட ஓட்டுரிமையை இழந்துட்டு நிக்கிறோம். மீண்டும் ஒரு சுதந்திர போராட்டம் நடத்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். அதுக்கான பணிகளை தான் வந்து அதுக்கான சுதந்திர போராட்டத்தோட வேலையெல்லாம் வந்து நாங்க வந்து ஆரம்பிச்சு ஃபுல்லா வந்து பண்ணிட்டு இருக்கோம். இந்தியா ஃபுல்லா பயணம் பண்ணி பிரச்சாரம் பண்றோம். மக்கள்கிட்ட இவிஎம் எதிராக போராடணும்னு சொல்லிட்டு மக்கள்கிட்ட பிரச்சாரம் பண்றோம், நடைபயணம் நடத்துறோம், எலெக்ஷன் கமிஷன்ல போய் வந்து பெட்டிஷன் கொடுக்குறோம். இவிஎம் மிஷின் வேணாம், வாக்கு சீட்ல தேர்தல் நடத்துன்னு எலெக்ஷன் கமிஷன்ல பெட்டிஷன் கொடுக்குறோம், சுப்ரீம் கோர்ட்ல பெட்டிஷன் கொடுக்குறோம், ஆதாரத்தோட கொடுக்குறோம். இவிஎம் மிஷின்ல முறைகேடு நடக்குது, ஒரு வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு எப்படி விழுகும், இந்தியா ஃபுல்லா இந்த பிரச்சனை இருக்கு, ஒரு வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு விழுகிற பிரச்சனை ஆதாரத்தோட போய் வந்து எலெக்ஷன் கமிஷன்ல, சுப்ரீம் கோர்ட்ல, இந்த தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துல, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா கலெக்டர்ஸ், மாவட்ட கலெக்டர்களுக்கு எல்லார்ட்டுமே வந்து முறைகேடோட இதான் நட நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு ஃபுல்லா போய் வந்து பெட்டிஷன் கொடுக்குறோம், போராட்டம் பண்றோம், எல்லாமே வந்து நடத்துறோம். அதோட பணிகள்ல தான் வந்து இவிஎம் மிஷின் வச்சு டெமோ பண்ணி காட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்யூட்டர் வச்சு பண்ணி பண்ணி காமிச்சோம். குணா வந்து ஒரு சாஃப்ட்வேர் வந்து ரெடி பண்ணிருக்காங்க. அந்த சாஃப்ட்வேர் வச்சு எல்லா விதமான முறைகேடு பண்ண முடியும். ஒரு வேட்பாளரோட ஓட்டை வந்து இன்னொரு வேட்பாளருக்கு திருடி லாஸ்ட் வேட்பாளரை மொதல் வேட்பாளரை கொண்டு வர முடியும் ரிசல்ட்ல. அதே மாதிரி வந்து ஒரு வேட்பாளருக்கு வந்து ஜீரோ ஓட்டு வர வைக்க முடியும். ஒரு வேட்பாளரோட மொத்த ஓட்டையும் திருடி அந்த வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு வர வைக்க முடியும். இது மாதிரி வந்து சாஃப்ட் சாஃப்ட்வேர் வந்து ப்ரோக்ராமிங் எல்லாமே வந்து பண்ணியாச்சு. அதே மாதிரி வந்து இவிஎம் மிஷின் மாடல் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோம். ரெடி பண்ணியாச்சு, கிட்டத்தட்ட ரெடி பண்ணியாச்சு. இது வந்து இந்த பாக்ஸ் மட்டும் தான். நம்ம போய் வந்து பூத்துல போய் ஓட்டு போடும்போது ஒரு பாக்ஸ் இருக்கும். இந்த பட்டனை வந்து அது மேலே ஏத்தணும், இந்த லைட்ஸ் எல்லாத்தையும் மேலே ஏத்தணும். அதே மாதிரி இந்த டிஸ்பிளே எல்லாமே வந்து ஒரு பாக்ஸ்ல வந்து கொண்டு வரணும். அது மட்டும் தான். கிட்டத்தட்ட எல்லாமே ப்ரோக்ராமிங் முடிஞ்சாச்சு. எலெக்ஷன் கமிஷன்ல வந்து அவங்க வந்து என்ன செட்டப் வச்சிருக்காங்களோ அதே தான் இது, அதே தான் அப்படியே வந்து கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து முறைகேடு பண்ண முடியும். அதுக்கான ப்ரோக்ராம் அந்த வயரிங் எல்லாமே செட் பண்ணியாச்சு. இது வந்து குணா வந்து ஃபுல்லா வந்து ரெடி பண்ணிட்டாங்க. வீட்டுல தான் ரெடி பண்ணிருக்கோம், சொந்தமா தான் ரெடி பண்ணிருக்கோம். இந்த பார்ட்ஸ் எல்லாமே வாங்கி நம்மளே வந்து எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நம்மளாலே பண்ண முடியும். நம்மளாலே வந்து இந்த முறைகேடு வந்து பண்ண முடியுது அப்படின்னா இவங்கள்ட்ட வந்து எல்லா விதமான நிர்வாக அமைப்பு ஃபுல்லாவே ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோல்ல இருக்கு. எல்லாமே எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து கீழே கீழே இருக்கக்கூடிய எல்லா நிர்வாகம் முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோல்ல இருக்கு. அப்ப எவ்வளவு முறைகேடு பண்ணுவாங்க நம்ம பாத்துக்கலாம். அந்த அளவுக்கு முறைகேடு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப வந்து டெமோ வந்து நம்ம சாஃப்ட்வேர்ல ஏற்கனவே பண்ணி காமிச்சிருக்க டெமோ தான். அதை வந்து இதுலயும் மிஷின்லயும் பண்ண முடியுது அப்படிங்கறது வந்து இன்னைக்கு வந்து பண்ணி காட்டப்படும்.
இப்போ நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கக்கூடிய E V M model மிஷின்குள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறத நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து இந்த டிஸ்பிளேவும் கீழே இருக்க அஞ்சு பட்டனும் தான் வந்து கண்ட்ரோல் யூனிட். இது வந்து தேர்தல் நடத்தக்கூடிய அதிகாரிகளோட கண்ட்ரோல்ல தான் இருக்கும். இப்போ நான் பேரலா வந்து எலெக்ஷன் கமிஷன் யூஸ் பண்ணக்கூடிய இவிஎம்ல இருக்க கண்ட்ரோல் யூனிட்டோட படத்தை காமிக்கிறேன், அதை நீங்க பார்க்கலாம் ஸ்க்ரீன்ல. அதுல வந்து இந்த ப்ளூ பட்டன் இருக்குல்ல, அந்த ப்ளூ பட்டனை வந்து இந்த இந்த பட்டனை வச்சு நம்ம ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். இது எதுக்குன்னா இந்த பட்டனை ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணாதான் நம்ம போய் ஒரு வாக்காளர் போய் வாக்களிக்க முடியும். அதுக்காக தான் இந்த பட்டன் இருக்கு. இப்போ நான் போட்டு காட்டுறேன். இதை ஒரு தடவை நான் அமுக்குறேன். ஓட்டுக்கு என் ஓட்டுன்னு சொல்லி இங்க டிஸ்பிளேல காட்டுற மாதிரி வச்சிருக்கோம். இப்போ வந்து இது ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போடுறேன், லைட் எரியும், சவுண்ட் வரும், ஒரு ஓட்டு பதிவாயிருச்சு. இப்போ நான் வேற எந்த வேட்பாளருக்கு நான் ஓட்டு போட்டாலும் அது வந்து பதிவாகாது. இந்த பட்டனோட ஃபங்க்ஷன் அதுதான். இதை ஒரு தடவை அமுத்துனாதான் ஒருத்தருக்கு வந்து ஓட்டு போட முடியும். இப்போ ஒரே ஆளு போய் வந்து ரெண்டு ஓட்டோ இல்லை மூணு ஓட்டோ வந்து போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த பட்டன். இதுதான் வந்து முக்கியமான பட்டன். இதுதான் வந்து அந்த எலெக்ஷன் கமிஷனோட இவிஎம்ல வந்து கீழே இவிஎமோட கண்ட்ரோல் யூனிட்ல வந்து கீழே இருக்கும். இப்போ ரெண்டாவது பட்டன் வந்து டோட்டல் பட்டன். இது எதுக்குன்னா தேர்தல் நடக்கும் போது வந்து பத்து மணிக்கு இவ்வளவு வாக்கு பதிவாயிருக்கு, பதினோரு மணிக்கு இவ்வளவு வாக்கு பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லி அந்த கவுண்ட்டை வந்து அவங்க சொல்லிட்டே இருக்கணும். அதுக்காக தான் இந்த பட்டன். இதை பிரஸ் பண்ணோம்னா மொத்த ஓட்டு எவ்வளோன்னு காட்டும். இப்போ வந்து நம்ம ஒரு ஓட்டு போட்டோம், அந்த ஒரு ஓட்டு காட்டுது. அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் இந்த இந்த பட்டன் வச்சிருக்கோம். மூணாவது பட்டன் எதுக்குன்னா கிளியர் பட்டன். இப்போ காலையில வந்து வாக்குப்பதிவுக்கு முன்னாடி வந்து அந்த பூத் ஏஜென்ட்ஸ்லாம் இருப்பாங்க, அவங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு தடவை பத்து ஓட்டு பதினஞ்சு ஓட்டு போட்டு கரெக்டாக தான் வாக்குகள்லாம் பதிவாகுது அப்படின்னு அவங்க வந்து காட்டணும். அதுக்காக வாக்குகள் வந்து பதிவாங்க. அதுக்கப்புறம் அந்த வாக்கை வந்து கிளியர் பண்ணிடுவாங்க. இப்போ நான் அதை கிளியர் பண்றேன், கிளியர்டுன்னு காட்டும். டோட்டல் ஓட்ஸ் வந்து ஜீரோ. இது கிளியர் பண்ணதுக்கு அப்புறம் தான் தேர்தல் நடக்கும். இதே மாதிரி எலெக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாசம் முன்னாடி ரெண்டு மாசம் முன்னாடியே வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து கலெக்டருக்கு முன்னாடியும் மார்க் போல் நடக்கும். அங்க வந்து அந்த கேண்டிடேட்டோ கேண்டிடேட்டோட முகவர்கள் எல்லாருமே வருவாங்க. அவங்களுக்கு முன்னாடி இதே மாதிரி மார்க் போல் வந்து நடத்தி காட்டுவாங்க, மாதிரி வாக்குப்பதிவு வந்து நடத்தி காட்டுவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஓட்டெல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் ஆக்சுவல் போலிங் வரும். அதுக்காக தான் இந்த பட்டன் வச்சிருக்கோம், கிளியர் பட்டன் இது. அதுக்கப்புறம் இது நாலாவது பட்டன் எதுக்குன்னா போலை வந்து ஸ்டாப் பண்றதுக்காக. இப்ப தேர்தல் நடந்துருச்சு, இப்ப ஏதோ ஒரு பிரச்சனை ஆகுதோ இல்ல சாயங்காலம் வாக்குப்பதிவு முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்த பட்டனை பிரஸ் பண்றோம்னா அதுக்கப்புறம் யாரும் வந்து ஓட்டுகளை வந்து பதிய முடியாது. அதுக்காக தான் இந்த பட்டன். இது வந்து poll stopped button, poll stop பண்றதுக்காக வச்சிருக்கோம். கடைசி பட்டன் வந்து ரிசல்ட் பட்டன். போல் வந்து ஸ்டாப் பண்ணதுக்கு அப்புறம், அதாவது தேர்தல் நிறுத்தினதுக்கு அப்புறம் வந்து வாக்குப்பதிவு வந்து இது யாரும் வந்து பண்ணக்கூடாது. இப்போ நான் போல் ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ இந்த பேலட் பட்டன் பிரஸ் பண்ணா எந்த வாக்கும் வந்து யாரும் வந்து பதிய முடியாது. அதுக்காக இந்த ஸ்டாப் பட்டன் இருக்கு. அதே மாதிரி இதுக்கப்புறம் வந்து ரிசல்ட் பட்டன் தான் செக் பண்ண முடியும். ரிசல்ட் செக் பண்ணோம்னா ஒவ்வொரு கேண்டிடேட்டுக்கும் என்ன ஓட்டு அப்படின்றது வரும். இது மொத்தம் தேர்தலில் வந்து நம்ம முக்கியமா பா நிறைய பேர் பார்க்காத விஷயம், மக்களுக்கு தெரியாத விஷயம் வந்து இதுதான். இந்த கண்ட்ரோல் யூனிட் தான் முக்கியமான விஷயமே. நம்ம வந்து எதை பார்த்துருப்போம்னா இந்த பேலட் யூனிட் தான் பார்த்துருப்போம்.
நம்ம போய் வாக்களிப்போம். வரிசையா வந்து பட்டன் இருக்கும், அதுல வந்து ப்ளூ கலர்ல பட்டன் இருக்கும் ரவுண்டா. நாங்க வந்து இந்த சின்ன பட்டன் யூஸ் பண்றோம். இவிஎம் மிஷினா வரும்போது இந்த பட்டன் வந்து ரீப்ளேஸ் பண்ணிடுவோம். இவிஎம் அந்த எலெக்ஷன் கமிஷன் இவிஎம்ல இருக்கிற மாதிரியே பட்டன் வந்து இங்க நம்ம கொண்டு வர போறோம். அதே மாதிரி இப்போ ஒரு பட்டன் அமுக்குனா இங்க வந்து லைட் எரியும். அதே மாதிரி இங்க நம்ம லைட் வச்சிருக்கோம். சைட்ல வந்து ஒரு கேண்டிடேட் லிஸ்ட் கொடுத்துருவோம். அந்த கேண்டிடேட் பேர் என்ன, அந்த சின்னம் என்ன அப்படிங்கிற லிஸ்ட் வந்து சைட்ல வந்துரும். இப்போ நான் எக்ஸாம்பிள் வந்து போட்டு காட்டுறேன். இப்போ நான் ரீசெட் பண்றேன். இவிஎம் மாடல்னு வந்துடும் ஃபர்ஸ்ட். இப்போ நான் ஒரு ஓட்டர் can ஓட்டுன்னு வந்துருது. பேலட் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டேன். இப்போ ஃபர்ஸ்ட் கேண்டிடேட் போடுறேன், லைட் எரியும். செகண்ட் கேண்டிடேட் போடுறேன், லைட் எரியும். இது நார்மலாக நான் எல்லாரும் நம்ம பார்க்கறது தான். இதுதான் நம்ம கண்ணுக்கு தெரியும். இது ரெண்டுத்தையும் கண்ட்ரோல் பண்றது, அதாவது இந்த கண்ட்ரோல் யூனிட்டையும் இந்த பேலட் யூனிட்டையும் கண்ட்ரோல் பண்றது என்னன்னா இங்க இருக்கிற அந்த சிப்பு. இதுதான் மைக்ரோ கண்ட்ரோலர் சிப்னு சொல்லுவோம். இதை இங்க நீங்க பாக்குறீங்களே, இதுதான் வந்து மைக்ரோ கண்ட்ரோலர். இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் தான் இந்த மொத்தத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இங்க தேர்தல் அதிகாரி வந்து பேலட் பட்டன் பிரஸ் பண்ணா, தேர்தல் அதிகாரி வந்து இந்த பேலட் பட்டன் பிரஸ் பண்ண என்ன நடக்கணும், டோட்டல் பட்டன் பிரஸ் பண்ண என்ன நடக்கணும், கிளியர் பட்டன் பிரஸ் பண்ண என்ன நடக்கணும். அதே மாதிரி இங்க இது நார்மலா இப்படி பிரஸ் பண்ணும்போது வாக்கு பதிவு பதியலாமா கூடாதா, இது எல்லாத்தையுமே எது கண்ட்ரோல் பண்ணுதுன்னா இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் சிப்பும் இது உள்ள இருக்க இந்த மைக்ரோ கண்ட்ரோலரும் தான் கண்ட்ரோல் பண்ணுது. இந்த நம்ம டிசைன் பண்ணியிருக்கிறதுல வந்து ரெண்டாயிரம் ஓட்டு வரையும் நம்ம வந்து பதிவு பண்ண முடியும் மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். எலெக்ஷன் கமிஷனும் என்ன சொல்றாங்கன்னா ரெண்டாயிரம் ஓட்டு பதிவு பண்ற மாதிரி அவங்க மிஷின் இருக்குன்னு சொல்றாங்க. ஆனா நார்மலா வந்து ஒரு பூத்துல வந்து ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு வரையும் தான் இப்ப கொடுக்குறாங்க. ஆனா ரெண்டாயிரம் வரையும் பதிவு பண்ணலாம். நம்மளும் அந்த மாதிரி தான் டிசைன் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷனோட இவிஎம் வந்து ஒரு பவர் பேங்க்ல ரன் ஆகுது, வெளியில இருந்து எதுவும் கிடையாது, ஒரு பவர் பேங்க்ல ரன் ஆகுதுன்னு சொல்றாங்க. நம்மளும் ஒரு பவர் பேங்க்ல ரன் ஆகிற மாதிரி தான் இதை வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இந்த பவர் பேங்க் அதே மாதிரி பேக்கப் வந்து ஒரு சின்ன பேட்டரி போனது இந்த டிசைனுக்காக வச்சிருக்கேன். ஆனா ஒரு பவர் பேங்க்ல ரன் ஆகிற மாதிரி தான் நம்ம ஃபைனலா வந்து மிஷின் ரெடி பண்ண போறோம். அதே மாதிரி இதுல வந்து எந்த வேற எந்த கனெக்ஷன் கிடையாது. எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்கல்ல, இதுல ப்ளூடூத்தோ வைஃபையோ இல்ல இன்டர்நெட்டோ எந்த மூலமாவும் முறைகேடு பண்ண முடியாதுன்னு சொல்றாங்கல்ல, நம்ம டிசைன் பண்ணிருக்கிறதும் அதே மாதிரி தான் டிசைன் பண்ணிருக்கோம். இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் சிப் இருக்கு, இந்த பட்டன்ஸ், லைட்டு, இந்த டிஸ்பிளே இது மட்டும் தான் இருக்கு. இந்த ஒரு பவர் பேங்க் இருக்கு. வேற எதுவுமே வந்து நம்ம கூட வந்து கனெக்ட் பண்ணல. இதை மட்டுமே வச்சுதான் நம்மளும் வந்து முறைகேடு பண்ணி காட்ட போறோம். அப்ப தேர்தல் கமிஷன் என்னெல்லாம் சொல்றாங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் டிசைன் பண்ணிருக்கோம். இந்த மைக்ரோ கண்ட்ரோலர் சிப்பு கூட வந்து நம்ம அவங்க சொல்ற மாதிரி அதே சிப்பு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணோம். ஆனா எந்த டாக்குமெண்ட்லயுமே இந்த எந்த மைக்ரோ கண்ட்ரோலர் யூஸ் பண்றாங்க அப்படின்னு அவங்க சொல்லவே இல்லை. மார்க்கெட்ல என்ன மைக்ரோ கண்ட்ரோலர் கிடைக்குதோ அந்த மைக்ரோ கண்ட்ரோலர் தான் நாங்க யூஸ் பண்றோம்னு சொல்றாங்க. நம்மளும் மார்க்கெட்ல கிடைக்கிற ஒரு மைக்ரோ கண்ட்ரோலர் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கோம். இதுல வந்து ப்ளூடூத் வைஃபை எந்த கனெக்ஷனும் கிடையாது. இப்ப மேக்ஸிமம் இதை வந்து சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இதை சொல்றதுக்கான முக்கியமான காரணம் என்னன்னா, நம்ம வெளியே போய் இந்த ஓட்டு போடுற இந்த இந்த பாக்ஸை மட்டும் தான் பார்ப்போம். நம்ம இந்த பாக்ஸை வந்து பார்ப்போம். உள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. உள்ள இருக்கிறது வந்து இந்த ஒரு சின்னூண்டு சிப்பு மட்டும்தான். இந்த சிப்பை வச்சுதான் மொத்தத்தையும் கண்ட்ரோல் பண்றாங்க.
இதுல வந்து முக்கியமா இந்த மைக்ரோ கண்ட்ரோலுக்குள்ள வந்து சோர்ஸ் கோட் சாஃப்ட்வேர் எழுதியிருப்பாங்க. இந்த பட்டனுக்கு ப்ரெஸ் பண்ணும் போது என்ன நடக்கணும், இந்த பட்டன் ப்ரெஸ் பண்ணும்போது என்ன நடக்கணும் அப்படின்ற சாஃப்ட்வேர் ஃபுல்லா இந்த சோர்ஸ் கோடு தான் இருக்கு. இந்த சோர்ஸ் கோடு தான் வந்து மொத்தத்தையுமே வந்து கண்ட்ரோல் பண்ணுது. இது பிரெயின் தான், இந்த சிப் சிப்பு தான் பிரெயின், அதுக்குள்ள இருக்க சோர்ஸ் கோடு தான் மொத்தத்தையுமே கண்ட்ரோல் பண்ணுது. இப்போ சோர்ஸ் கோடை வச்சு தான் நம்ம வந்து முறைகேடே பண்ணியிருக்கோம். வெளியில இருந்து ப்ளூடூத்தோ வைஃபையோ இன்டர்நெட் வச்சு பண்ணாம சோர்ஸ் கோடை வச்சு முறைகேடு பண்ணியிருக்கோம். சோர்ஸ் கோடை வச்சு எப்படி வேணா முறைகேடு பண்ணிருக்கலாம், எப்படி வேணா முறைகேடு நடத்தலாம், பண்ணணும், நடத்தலாம்.
நேர்மையா நேர்மையாவும் தேர்தல் நடத்தலாம், முறைகேடும் முறைகேடாகவும் தேர்தல் நடத்தலாம்.
ஏன்னா இப்போ வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரிதான் ஒரே நாடு ஒரே சோர்ஸ் கோடு தான். அந்த ஒரே சோர்ஸ் கோடை வச்சு நாடு பூரா முறைகேடு பண்ணலாம். இப்போ இந்த மிஷின் வந்து இப்போ தயார் பண்ணியிருக்கிறோம். இந்த மிஷின்ல வந்து இன்னொரு பத்து வருஷம் கழிச்சு கூட முறைகேடு பண்ணலாம். இப்போ தேர்தல் கமிஷன் என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு தேர்தலுக்கும் வந்து நாங்கள் புதுசாலாம் மிஷின் ரெடி பண்றது இல்ல, புதுசாலாம் வந்து நாங்கள் சோர்ஸ் கோடு எழுதுறது இல்லைன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம தயார் பண்ணியிருக்கிற இந்த சோர்ஸ் கோடை வச்சு எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் வேணாலும் முறைகேடு பண்ணலாம், முறைகேடு வேணா எத்தனை முறை எத்தனை வகையான முறைகேடும் பண்ணலாம்.
எத்தனை வகையான முறைகேடும் பண்ணலாம்,
தேர்தல் வந்து நியாயமாகவும் நடத்தலாம். இல்ல ஒரு இடத்துல வந்து பிஜேபி வந்து ரொம்ப கேவலமா தோக்க போகுது, அதை வந்து கொஞ்சம் ஜெய் ஜெயிக்கிற மாதிரி கொண்டு வரணும் அப்படின்னாலும் பண்ணலாம். இப்ப வந்து தமிழ்நாட்டுல எல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தலுக்கு முன்னாடி வந்து ஏழாவது இடத்துல இருந்தாங்க பிஜேபி. அந்த ஏழாவது இடத்துல இருக்கிற கேண்டிடேட்டை நம்ம வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா நாலாவது இடத்துக்கோ மூணாவது இடத்துக்கோ கொண்டு வரணும், நிறைய இடத்துல கொண்டு வந்திருக்காங்க. சென்னையில மாதிரி இடங்கள்ல வந்து ரெண்டாவது இடத்துக்கு கொண்டு வந்திருக்காங்க அந்த உள்ளாட்சி தேர்தலில். அது மாதிரி நம்ம முறைகேடு பண்ண முடியும். அதுக்கும் நம்ம வந்து சோர்ஸ் கோடு எழுதியிருக்கோம், இதே சோர்ஸ் கோடு எழுதியிருக்கோம். அதே மாதிரி அதே உள்ளாட்சி தேர்தலில் நிறைய பேருக்கு ஜீரோ ஓட்டு வந்தது, அது மாதிரி முறைகேடு பண்ண முடியும். எப்படி வேணா முறைகேடு பண்ணலாம். இப்போ வந்து கர்நாடகால வந்து நிறைய தடவை என்ன ரிசல்ட் எப்படி வருதுன்னா, பார்டர்ல போய் நிறுத்துறாங்க, பிஜேபி ஜெயிக்கல காங்கிரஸ் தான் ஜெயிச்சது, ஆனா ஓட் மார்ஜின் வந்து கம்மியா வச்சிருப்பாங்க, எம்பி எம் அந்த எம்எல்ஏஸோட சீட்டை வந்து கம்மியா வச்சிருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் இருக்க டிஃபரன்ஸ் கம்மியா வைப்பாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு காங்கிரஸ் ஆட்சி அமைக்கும், அதுக்கப்புறம் வந்து எம்எல்ஏக்களை விலக்கி வாங்கி இவங்க ஆட்சியை பிடிச்சிருவாங்க. அது மாதிரி பார்டர்ல நிறுத்துற மாதிரி முறைகேடு பண்ண முடியும். அப்போ ஒரு சோர்ஸ் கோடை வச்சு எப்படி வேணா முறைகேடு பண்ணலாம். இப்ப திரிபுரால வந்து அது ஒன்றரை பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் தான் செல்வாக்கு இருக்கு. அப்படி இருக்க ஒரு கட்சி, அதுல பாதாளத்துல இருக்கிற ஒரு கட்சியை திடீர்னு அதே தேர்தலில் நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு வாங்கி ஆளுங்கட்சி ஆயிருச்சுன்னு சொல்றாங்க. அது மாதிரியும் நம்ம வந்து முறைகேடு பண்ண முடியும். இப்ப தமிழ்நாட்டுல எம்பி எலெக்ஷன்ல வந்து பதினோரு பர்சன்டேஜ் பிஜேபி வாங்கிருச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்றாங்க. இப்ப ஆக்சுவலா வந்து ரெண்டு பர்சன்டேஜ் மூணு பர்சன்டேஜ் தான் பிஜேபி வாங்கும், ஆனா தமிழ்நாட்டுல வந்து பதினோரு பர்சன்டேஜ் வந்துருச்சுன்னு இப்போ ஒரு கதை சொல்றாங்க. அது மாதிரியும் வந்து நம்ம முறைகேடு பண்ண முடியும். அப்ப எப்படி வேணா வந்து முறைகேடு பண்ணலாம். அதை வந்து நம்ம இப்ப டெமோ பண்ணி காட்ட போறோம்.
இது வந்து என்னன்னா வந்து இந்த சிப்பு மைக்ரோ கண்ட்ரோலர் சிப்ல வந்து இங்க நம்ம யூஸ் பண்ணிருக்க சிப்ல என்ன சோர்ஸ் கோட் இருக்குன்னு நீங்க உங்களுக்கு மட்டும் தான் தெரியும். அதே மாதிரி வந்து அவங்க எலெக்ஷன் கமிஷன்ல வந்து கொடுக்கக்கூடிய மிஷின்ல என்ன சிப் யூஸ் பண்றாங்க, அதுக்குள்ள என்ன சோர்ஸ் கோட் இருக்கு அப்படிங்கிறது பிஜேபி காரங்களுக்கு தான் தெரியும்.
ஆமா, அது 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 முக்கியமான விஷயம். ஏன்னா இப்ப இதுல நம்ம வந்து டிசைன் பண்ணிருக்கிறதுல எப்படி எத்தனை பேரை வச்சு முறைகேடு பண்ணலாம். இதுல வந்து முறைகேடு பண்றதுக்கு நம்ம யூஸ் பண்ணிருக்க டிசைன் என்னன்னா, பூத்துல போய் ஓட்டு போடும் போது ஒரு பர்டிகுலர் பேட்டர்ன்ல ஓட்டு போட்டா ரிசல்ட் எல்லாம் மாறுற மாதிரி தான் நம்ம பண்ணியிருக்கோம். ஏற்கனவே ரெண்டு டெமோ வீடியோ போட்டிருக்கோம். அந்த டெமோ வீடியோ பார்த்தாங்கன்னா முழுசா அவங்களுக்கு வந்து முழுசா தெரியும். ஒரு பர்டிகுலர் பேட்டர்ன்ல ஓட்டு விழுந்ததுன்னா அதுக்கப்புறம் அந்த ஒரு ஒரு சில கட்சிகளோட ஓட்டு வந்து இன்னொரு கட்சிக்கு மாறுற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். இப்போ இந்த சோர்ஸ் கோடை வந்து மத்திய அரசுக்கு பிஜேபிக்கு தான் தெரியும், பிஜேபிக்கு தெரியும், ஆர்எஸ்எஸ்க்கு தெரியும். அந்த சோர்ஸ் கோடை ஏன்னா அவங்க தான் கண்ட்ரோல் பண்றாங்க. எலெக்ஷன் கமிஷன்ல இருக்க மிஷின் மிஷினோட சோர்ஸ் கோடை வந்து அவங்களுக்கு தான் தெரியும். அப்ப அந்த சோர்ஸ் கோடை எப்படி டிசைன் பண்ணிருக்காங்கன்ற விஷயத்த கீழே இருக்க கட்சிக்காரங்களுக்கு சொல்லி ஒரு எட்டு பேர் போய் பர்டிகுலர் பேட்டர்ன்ல ஓட்டு போட வச்சாங்க. ஏன்னா ஒரு பூத்துல அந்த பூத்துல முறைகேடு நடக்கும். ஒரு
அதான் அது வந்து அந்த சோர்ஸ் கோடை வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் வந்து அவங்களுக்கு வேண்டிய கலெக்டர்ஸ்க்கு சொல்லிடுறாங்க, அவங்களுக்கு வேண்டிய நிர்வாக அந்த எலெக்ஷன் ஆபீசர்ஸ்க்கு வந்து சொல்லிடுறாங்க, அதே மாதிரி கட்சிக்காரங்களுக்கு சொல்லிடுறாங்க. யாருக்கெல்லாம் சொல்லணுமோ சொல்லி அந்த முறைகேடை வந்து நடத்தி காமிச்சிடுறாங்க.
ஆமா கரெக்ட். இப்ப நம்ம கடைசியா ஒரு முறைகேடு போன வீடியோல செஞ்சு காமிச்சதுக்கு வந்து ஒரு ஆள் இருந்தா போதும், ஒரு ஆள் ரெண்டு ஆள் இருந்தாலே போதும்.
அதான் அது அது மாதிரி பண்ணி காமிக்கலாம், நம்ம மாடல் பண்ணி காமிச்சிடலாம்.
இப்போ நான் வந்து சாம்
கொஞ்சம் நேர்மையா நடக்கிற மாதிரி ஒரு மாடல் வந்து செஞ்சு காமிக்கலாம். ஏற்கனவே நம்ம கம்ப்யூட்டர் வச்சு செஞ்சிருக்கோம், அதை இந்த மிஷின்லயும் செஞ்சு காமிச்சிடலாம்.
செஞ்சு காட்டுறோம். இப்போ வந்து ஃபர்ஸ்ட் நான் இந்த பேலட் பட்டன் ப்ரெஸ் பண்றேன். இப்படி இப்படி ஸ்டேபிள் வச்சிருக்கேன். நான் பேலட் பட்டன் ஒரு தடவை ப்ரெஸ் பண்ணியிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு போட்டேன். நீ பேலட் பட்டன் ப்ரெஸ் பண்ண. செகண்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, தேர்ட் கேண்டிடேட்டுக்கு ஒரு ஓட்டு, ஃபோர்த்துக்கு ஒரு ஓட்டு, ஃபிஃப்த்துக்கு ஒரு ஓட்டு. இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நான் திருப்பி ஒரு ஓட்டு போடுறேன். இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு ரெண்டு ஓட்டு போட்டோம், மற்றதுக்குலாம் ஒரு ஓட்டு போ.
சிக்ஸ்த்துக்கு சிக்ஸ்த்துக்கு போட்டுருவோம்.
சிக்ஸ்த்துக்கு ஒரு ஓட்டு, செவன்த்துக்கு ஒரு ஓட்டு, எயித்துக்கு ஒரு ஓட்டு. இப்போ நான் போல் வந்து ஸ்டாப் பண்ணுறேன். ரிசல்ட் செக் பண்ணிடலாம். ஃபஸ்ட் கேண்டிடேட்டுக்கு மட்டும் ரெண்டு ஓட்டு இருக்குது. மற்றதுக்கெல்லாம் நம்ம போட்ட மாதிரி ஓட்டுகள் வந்து பதிவாயிருக்கு. ஒவ்வொரு ஓட்டு தான் பதிவாயிருக்கு.
இது வந்து நேர்மையா முறைகேடு இல்லாம பண்ற மாடல்.
இப்போ நம்ம வந்து இதுலேயே ரெண்டாயிரம் ஓட்டு வரையும் கூட போடலாம். போட்டாலும் கரெக்டாக தான் ரிசல்ட் வரும். ஏன்னா எப்படி ப்ரோக்ராம் பண்ணியிருக்கோன்றது நமக்கு தெரியும். இது மாதிரி பேட்டர்னில் போட்டோம்னா, அதாவது ஜென்ரலாக மக்கள் போடுவாங்களா அது மாதிரி பேட்டர்னில் போட்டோம்னா கரெக்டாக தான் வந்து ரிசல்ட் வரும். இப்போ வந்து நான் ரெண்டாவது முறைகேடு வந்து பண்ணி காட்டுறேன். இப்போ நான் வந்து போல் வந்து ரீஸ் நேர்மையாக முடிஞ்சிருச்சு.
முதல் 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 முறைகேடு பண்ணி காட்டுறோம். நேர்மையா நடக்கிற மாடல்
இப்போ வந்து ரெண்டாவது டெமோ முறைகேடு எப்படி நடக்குது அப்படிங்கிறத காமிக்க போகிறோம். இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒரு ஓட்டு போட்டேன், திருப்பியும் ஃபஸ்ட்டுக்கு இன்னொரு ஓட்டு போடுறேன். இப்போ செகண்டுக்கு ஒரு ஓட்டு போடுறேன், ஃபஸ்ட்டுக்கு இன்னொரு ஓட்டு, ஃபஸ்ட்டுக்கு இன்னொரு ஓட்டு, இப்போ தேர்டுக்கு ஒரு ஓட்டு, ஃபஸ்ட்டுக்கு இன்னொரு ஓட்டு, ஃபஸ்ட்டுக்கு இன்னொரு ஓட்டு. இப்போ வந்து ஃபஸ்ட்டுக்கு வந்து ஆறு ஓட்டு போட்டோம், செகண்டுக்கு ஒரு ஓட்டு, தேர்டுக்கு ஒரு ஓட்டு போட்டிருக்கேன். இப்போ நான் வந்து செகண்டுக்கு திருப்பி வந்து ஒரு ஆறு ஓட்டு போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இப்போ தேர்டுக்கு வந்து ஒரு ஆறு ஓட்டு போடுறேன். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. இப்போ செகண்டுக்கும் தேர்டுக்கும் நம்ம ஏழு ஓட்டு போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் போட்ட அந்த ஆறு ஓட்டு தான் இருக்கணும். அப்போ வந்து செகண்ட் தேர்டுக்கு ஏழு, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஆறுன்னு ரிசல்ட் வரணும். ஆனால் ரிசல்ட் என்ன வருதுன்னு பாருங்க. போல் ஸ்டாப் பண்ணிட்டேன், ரிசல்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணுறேன்.
டிஸ்பிளேல டிஸ்பிளேல பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பன்னெண்டு வருது, செகண்டுக்கும் தேர்டுக்கும் வந்து நாலு தான் வருது.
நாலு ஓட்டு தான்.
ஆக்சுவலாக நம்ம போட்டது வந்து
செகண்டுக்கு தேர்டுக்கு ஏழு ஓட்டு போட்டோம், ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஆறு ஓட்டு போட்டோம். ஆனா வந்து ஃபர்ஸ்ட் முதல் வேட்பாளருக்கு வந்து பன்னெண்டு ஓட்டு வந்துருச்சு, அப்படியே டபுள் ஆயிருச்சு. ரெண்டாவதுக்கும் மூணாவதுக்கும் வந்து மூணு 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 ஓட்டு வந்து காணாம போச்சு.
அது பாதி ஓட்டு வந்து காணாமல் போச்சு,
அது வந்து முதல் வேட்பாளருக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆயிருச்சு.
வேட்பாளருக்கு வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இது வந்து ஒரு பர்டிகுலர் பேட்டர்ல நான் ஓட்டு போட்டேன், அதுக்கப்புறம் தான் இந்த முறைகேடு வந்து நடந்திருக்கு. இதே மாதிரி நம்ம ஜீரோவும் கொண்டு வர முடியும்.
இது வந்து அப்படியே வந்து ரெண்டாவது வேட்பாளர் மூணாவது வேட்பாளரோட பாதி ஓட்டை திருடி முதல் வேட்பாளர் வந்து ஜெயிச்சிட்ட மாதிரி வந்து கணக்காயிருச்சு.
இப்போ நான் வந்து ஜீரோ ஓட்டு கொண்டு வர்றேன். இதுவும் வந்து ஒரு பர்டிகுலர் பேட்டர்னில் ஓட்டு விழுந்தா நடக்கும். அது என்னன்றதையும் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் பேலட் பட்டன் ப்ரெஸ் பண்ணு. இப்போ நான் ஃபர்ஸ்ட் கேண்டிடேட் ஒரு ஓட்டு போட்டு தேர்டை ஒரு தடவையும் ஃபோர்த்து ஒரு தடவையும் சும்மா அழுத்திட்டேன். இந்த ஓட்டு வந்து பதிவாகாது, சவுண்டு வரல, லைட் எரியல, நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ டோட்டல் ஓட்ஸும் செக் பண்ணிக்கலாம். ஒரு ஓட்டு தான் இருக்குது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா திருப்பியும் வந்து ஃபர்ஸ்ட் ஓட்டு ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு வந்து இன்னொரு ஓட்டு போடுறேன். இப்போ என்ன நடக்கும்னா இதுக்கப்புறம் தேர்டுக்கும் ஃபோர்த்துக்கும் போடுற உள்ள எல்லா ஓட்டும் ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆயிரும். நான் தேர்டுக்கு ஒரு ஓட்டு போடுறேன், ஃபோர்த்துக்கு தேர்டுக்கு இன்னொரு ஓட்டு, ஃபோர்த்துக்கு ஒரு ஓட்டு, ஃபோர்த்துக்கு இன்னொரு ஓட்டு, ஃபோர்த்துக்கு ரெண்டு ரெண்டு ஓட்டு. இப்போ செகண்டுக்கு வந்து ஒரு ஓட்டு போடுறேன். இப்போ ஆக்சுவலாக இதுக்கு ரெண்டு ஓட்டு போட்டோம் ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கு, செகண்டுக்கு ஒரு ஓட்டு போட்டிருக்கோம், தேர்டுக்கும் ஃபோர்த்துக்கும் ரெண்டு ரெண்டு ஓட்டு போட்டிருக்கோம். இப்போ நான் வந்து போல் ஸ்டாப் பண்ணுறேன். இப்போ ரிசல்ட் செக் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஆறு வந்துருச்சு.
முதல் வேட்பாளர்
ஃபோர்த்துக்கு தேர்டு ஃபோர்த்துக்கு நம்ம போட்டது வந்து ஜீரோ ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு ரெண்டு ஓ வந்து போட்டோம், அந்த ரெண்டு ரெண்டும் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகி ரிசல்ட்டுக்கு போயிடுச்சு.
முதல் வேட்பாளருக்கு வந்து அப்படியே போயிருச்சு.
ஆனால் செகண்டுக்கு நம்ம போட்ட ஒரு ஓட்டு வந்து அப்படியே இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். அப்போ வந்து இந்த ரெண்டு பேர்கிட்ட இருந்து நம்ம வந்து முழுசா இவங்களுக்கு வந்து மாத்துற மாதிரியும் பண்ணலாம். இது வந்து நிறைய இடத்துல நடக்குது. இப்போ ஒரு
அதான் இது எப்படி நடக்குதுன்னு கூட சொல்லிடலாம். ஏன்னா போய் வந்து முதல் வேட்பாளர் வந்து போய் ஓட்டு போட்டுட்டு,
ஒரு முதல் ஒரு வாக்காளருக்கு வந்து முதல் வேட்பாளர் வந்து போட்டுறணும். போட்டுட்டு இன்னும் ஏதோ ஒரு ரெண்டு பட்டன் அமுக்கிட்டு வரணும். எந்த பட்டன் அமுக்கிட்டு வர்றாங்களோ அந்த வேட்பாளர்கிட்ட இருந்து எல்லா ஓட்டும் அவங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிற மாதிரி நம்ம பண்ணலாம். திருப்பியும் திருப்பி போய் அந்த வேட்பாளருக்கு இன்னொரு ஓட்டு இருந்ததுன்னா இப்போ நான் வந்து வேற இதுக்கு பண்ணி காட்டுறேன் ஒரே மாதிரி. இப்போ நான் வந்து செகண்ட் தேர்ட்ல இருந்து ஃபோர்த்துக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ற மாதிரி ஒன்று பண்ண போறேன். இப்போ நான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து
அதாவது நாலாவது வேட்பாளர் வந்து திருடி ரெண்டாவது மூணாவது வேட்பாளரோட மொத்த ஓட்டையும் திருடி நாலாவது வேட்பாளர் வந்து ஜெயிக்கிற மாதிரி.
வேட்பாளர் கொடுக்குறது. இப்போ வந்து ஃபோர்த்துக்கு ஒரு ஓட்டு போட்டேன். இப்போ வந்து செகண்டையும் தேர்டையும் ஒரு தடவை சும்மா அழுத்திடணும். இப்போ இது வந்து ஒரு ஓட்டு தான் பதிவே இருக்கும். இது அழுத்துறது வந்து யாருக்கும் தெரியாது, ஏன்னா சீக்கிரட்டாக தான் ஓட்டிங் போடுவோம். இது சும்மா அழுத்திட்டு வர்றது வந்து யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா ஃபோர்த்துக்கு திருப்பி இன்னொரு ஓட்டு போடுறேன். இப்போ ஃபோர்த்துக்கு ரெண்டு ஓட்டு போட்டிருக்கேன். இப்போ செகண்டுக்கு போடுற எல்லா ஓட்டும் ஒரு ஓட்டு, ரெண்டு, மூணு, மூணு ஓட்டு போட்டிருக்கோம். இப்போ தேர்டுக்கு மூணு ஓட்டு, மூணு ஓட்டு போட்டிருக்கோம். இது ரெண்டுத்தும் வந்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆயிருக்கும். ரிசல்ட் செக் பண்ணலாம். போல் ஸ்டாப் பண்ணிட்டேன்.
தேர்டுக்கு ஜீரோ தான் வருது, ஃபோர்த்துக்கும் ஜீரோ தான். ஃபோர்த்துக்கு வந்து எட்டு வந்துருச்சு. செகண்டுக்கு தேர்டு ஓட்டருக்கும் மூணாவது ஓட்டருக்கும் போட்ட எல்லா ஓட்டையும் வந்து இது மாதிரி நம்ம இப்போ பிஜேபி இன்னொரு கதை சொல்லுவாங்க, பிஜேபி எந்த இடத்துல இருக்கும்னு யாருக்கும் தெரியாது, அதனால அதை முன்னாடி நம்ம ப்ரோக்ராம் பண்ண முடியாது.
அதான் ரெண்டாவது வேட்பாளரோடையும் மூணாவது வேட்பாளரோடையும்
அதெல்லாம் கிடையாது. எந்த இடத்துல வேணா பிஜேபி இருக்கலாம்.
அதான் ஃபர்ஸ்ட் வந்து மொத வேட்பாளர் வந்து ரெண்டாவது மூணாவது வேட்பாளரோட மொத்த ஓட்டையும் திருடுற மாதிரி, இல்ல மூணாவது மூணாவது நாலாவது வேட்பாளரோட மொத்த ஓட்டையும் திருடுற மாதிரி ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணி காமிச்சோம்.
எட்டாவது
இப்ப வந்து நாலாவது வேட்பாளர் வந்து ரெண்டாவது மூணாவது வேட்பாளரோட மொத்த ஓட்டையும் திருடுற மாதிரி பண்ணி காமிச்சிருக்கோம்.
மொத்த ஓட்டையும் திருடுற மாதிரி நம்ம பண்ணி காமிச்சோம். இது மாதிரி நம்ம வகை வகையா திருடலாம். இதுக்கு வந்து ஒரே சோர்ஸ் கோடு தான், இந்த சிப்ல இருக்க ஒரே சோர்ஸ் கோடு தான். இதை வச்சு நம்ம பண்ணலாம். இப்போ முறைகேடு நட நடத்தலாம், ஜீரோ ஓட்டு வர வரையும் திருடலாம், இல்லை பாதி ஓட்டும் திருடலாம், எப்படி வேணா எழுதலாம், ஆயிரம் வகையில் எழுதலாம். இப்போ தனியாக நான் வந்து ஒரு வீடியோ போட்டோம்னா அது ஒரு மணி நேரம் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், இந்த சாஃப்ட்வேர் டிசைன் வந்து நான் எப்படி பண்ணலான்னு ஆயிரம் வகையில பண்ணலாம். ஆனால் வந்து தேவையில்லை. ஆனால் எப்படி முறைகேடு நடக்குறது இதை வச்சு புரிஞ்சுக்கலாம். இந்த டெமோவோட முக்கியமான நோக்கமே இதுதான். எல்லாரும் இவிஎம்குள்ள என்ன இருக்கு, இது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. உள்ள வந்து ஒரு சிப்பை வச்சு அதுக்குள்ள இருக்க சோர்ஸ் கோடை வச்சு பெரிய பெரிய லெவலில் முறைகேடு பண்றாங்க. வேணுங்கிற இடத்துல ஜெயிப்பாங்க, வேணுங்கிற இடத்துல நார்மலா ரிசல்ட் நடக்கும், வேணுங்கிற இடத்துல கட்சி வேற கட்சி கூட ஜெயிக்க வைப்பாங்க. இது மாதிரி எப்படி வேணா முறைகேடு நடத்தலாம். இப்போ ஒரு சில மாநிலங்கள்ல வந்து பிஜேபி ஜெயிச்சா ஏத்துக்க மாட்டாங்கன்னா பிஜேபிக்கு தோதா இருக்கிற பி ஆர்எஸ்எஸ் கண்ட்ரோல்ல இருக்கிற இன்னொரு கட்சி கூட ஜெயிக்க வைக்கலாம்.
பிஜேபி ஜெயிச்சா ஏத்துக்க மாட்டாங்க.
அது மாதிரியும் முறைகேடு பண்ணலாம். எப்படி வேணா முறைகேடு பண்ணலாம். அதுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த சோர்ஸ் கோட் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம்.
அதான் இது வந்து இப்ப வந்து ஏன் வந்து இதை வந்து இப்ப வந்து இப்பயே காட்டுறோம் சொல்றோம் அப்படின்னா வந்து இந்த ஃபுல்லா ஒயரா இருக்கு, இதை வந்து ஏன் இப்பயே காட்டுறோம் அப்படின்னா அடுத்து வந்து பாக்ஸா ரெடி பண்ணிடுவோம். பாக்ஸா ரெடி பண்ணிட்டா நம்ம இந்த பட்டனு, லைட்டு, இந்த டிஸ்பிளே, இங்க வந்து இந்த இந்த கண்ட்ரோல் யூனிட், இதை தான் நம்ம வெளியில பார்க்க முடியுமே தவிர உள்ள வந்து இந்த சிப் இருக்கு, இது மாதிரிலாம் ஒயர் இருக்கும். எலெக்ஷன் கமிஷனோட அந்த இவிஎம் மெஷின்ல உள்ள எப்படி இருக்கும் அப்படின்னு நமக்கு தெரியாது. அது வந்து இப்படிதான் இருக்கும், இப்படிதான் ஒரு பேட்டரி வச்சிருப்பாங்க, இப்படி ஒரு பவர் பேங்க் வச்சிருப்பாங்க, இது இது மாதிரிதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக இப்பயே வந்து நாங்க வந்து செஞ்சு காமிச்சிருக்கோம். அடுத்து வந்து கூடிய சீக்கிரத்துல அந்த பாக்ஸ் ரெடி பண்ணிடுவோம். பாக்ஸ் ரெடி பண்ணிட்டு ஃபுல்லா வந்து மக்கள்கிட்ட பிரஸ்ல பிரஸ் மீட்ல போய் வந்து ஃபுல்லா வந்து இதை வந்து பண்ணி காமிக்கிறது, ஸ்டூடெண்ட்ஸ்ட போய் காலேஜ் காலேஜா பண்ணி காமிக்கிறது, கட்சி ஆபீஸ்ல ஒவ்வொரு கட்சி ஆபீஸா ஏறி இறங்கி உங்க கட்சியோட ஓட்டை இப்படிதான் திருடுறாங்கன்னு சொல்லிட்டு மாவட்ட வாரியா வந்து ஃபுல்லா போய் வந்து இந்தியா பூராவே வந்து போய் வந்து பண்ணி காமிக்கிறது. இது மாதிரி வந்து இந்த இவிஎம் பாக்ஸை தூக்கிட்டு ஃபுல்லா போய் வந்து இந்த டெமோ வந்து பண்ணி காட்ட போறோம்.
ஃபர்ஸ்ட் ஒரு பத்து பேர் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் இந்த முறைகேடு ஆரம்பிச்சதுன்னா அந்த முதல் பதிவான அந்த பத்து வாக்குகள் மட்டும் கரெக்டா இருக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லா வந்து ஓட்டு வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகும். இது மாதிரி எப்படி வேணா முறைகேடு பண்ணலாம், யாரை வேணா தோக்க வைக்கலாம், யாரை வேணா ஜெயிக்க வைக்கலாம். ஆக்சுவலா இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நம்ம நிறைய இடத்துல ரிசல்ட் பாக்குறோம். ரிசல்ட் பார்த்துட்டு மக்கள் சொல்ற விஷயங்கள் இதுதான், பூத் ஏஜென்டா இருக்கிறவங்க சொல்ற விஷயம் இதுதான். நாங்க ஐம்பது பேர் போய் ஓட்டு போட்டோம், அங்க வந்து ஓட்டே காட்ட மாட்டாங்க, ஜீரோன்னு காட்டுறாங்கன்னு சொல்றாங்க. நாங்க நூறு பேர் போய் ஓட்டு போட்டோம், ஒத்த ஓட்டு தான் இருக்குன்னு காட்டுறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பூத் ஏஜென்ட் சொல்றாங்க. பல கட்சிகள்ல இருந்து சொல்றதை அவங்கள அடிப்படையில வச்சுதான் இந்த டிசைன் பண்ணியிருக்கோம். அவங்களாம் என்ன சொல்றாங்க, அது எப்படி பண்ண முடியும், எப்படி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத யோசிச்சு இந்த டிசைன் பண்ணியிருக்கோம். இப்படிதான் முறைகேடுகள் நடந்துட்டு இருக்கு. மெஷின் இருக்க வரையும் வந்து மக்களுக்காக ஆட்சி நடக்க வாய்ப்பே கிடையாது.
இந்த டெமோ வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா வந்து இப்ப எதிர்கட்சிகள் வந்து வாயவே திறக்கிறது கிடையாது. இப்படி வந்து சாதாரணமா வந்து நம்ம வந்து ஒருத்தர் நினைச்சாலே வந்து இப்ப சாஃப்ட்வேர் படிச்சவங்க யாரு நினைச்சாலும் இதை வந்து பண்ண முடியும். இது மாதிரி ஹார்ட்வேர் வந்து தெரியவே தெரியாது இவங்களுக்கு. வந்து ஹார்ட்வேர் வந்து எப்படி பண்ணணும், எப்படி வந்து ஒயரிங் செட் பண்ணணும், எதுவுமே வந்து தெரியாது. இப்ப புதுசா கத்துக்கிட்டு யூடியூப்ல எல்லாம் வீடியோ பார்த்து நம்மளே வந்து இதை பண்ண முடியுது. அப்ப எந்த அளவுக்கு வந்து இவங்க வந்து முறைகேடு பண்ணிட்டு இருப்பாங்கன்னு மக்கள் யோசிச்சு பார்க்கணும். ஃபுல்லாவே வந்து முழுக்க முழுக்க இவிஎம் மிஷின்ங்கிறது முறைகேடு மட்டும்தான். எதிர்கட்சிகள் வந்து இதை பத்தி வாயவே திறக்க மாட்டாங்க, பேசவே மாட்டாங்க. சும்மா வந்து எலெக்ஷன் மக்கள் வந்து ரொம்ப கோவப்படுறாங்க அப்படின்னா சும்மா என்னைக்காச்சும் ஒரு நாள் ஒரு அறிக்கை வரும். எவ்வளவு முக்கியமான விஷயம். எல்லா கட்சிகளும் வந்து ஓட்டுக்காக தான் எலெக்ஷன்ல நிக்கிறாங்க. யாருமே எந்த எதிர்கட்சியும் வாய் திறக்க மாட்டாங்க. மீடியாக்கள் வந்து ஃபுல்லா இது முக்கியமான பிரச்சனை, இதை மூடி மறைக்கிறதுக்காக ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை தினந்தோறும் கிளப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இன்னைக்கு பேசுவாங்க, நாளைக்கு விட்டுருவாங்க, அடுத்து வேற ஒரு பிரச்சனை கொண்டு வந்துருவாங்க. எத்தனை பிரச்சனை சும்மா வந்து டிபேட்டுக்காக வந்து எத்தனையோ பிரச்சனையை சும்மா கொண்டு வரது மக்களுக்கு அதனால என்ன யூஸ்? மீடியாக்கள் வந்து தொடர்ச்சியா வந்து ஏதாச்சும் ஒரு இஷ்யூ பேசிட்டே இருக்கிறனால மக்களுக்கு என்ன யூஸ்? தினந்தோறும் பிரச்சனை உருவாக்குவாங்க, அதை பத்தி பேசுவாங்க, அப்புறம் விட்டுருவாங்க. அதுக்கு ஒரு சொல்யூஷனும் கிடைக்காது. மக்கள் வந்து முழு என்ன உண்மையான பிரச்சனைன்னு சொல்லிட்டு அதுக்குள்ள வரணும். மக்கள் எல்லாம் அதுக்குள்ள வரணும். வந்தாலும் நமக்கான லைஃப். விலைவாசி வந்து கண்ணா பின்னாடி ஏத்திட்டு போயிட்டே இருக்கானுங்க. எல்லா தொழிலையும் காலி பண்றானுங்க. எந்த தொழிலையும் வந்து எந்த தொழிலுமே வந்து முன்னேறி போறது கிடையாது, கீழே தான் போயிட்டு இருக்கு. இப்படி இருந்தா எப்படி அடுத்த ஜெனரேஷனுக்கு வேலையும் கிடைக்காது. வேலையும் கிடைக்கிறதுல இருக்கிற வேலையை காலி மொத்த மொத்தமா மொத்த மொத்தமா லே ஆஃப் பண்ணிட்டு இருக்காங்க. இதான் வந்து சூழ்நிலை போயிட்டு இருக்கு. யாருக்கு வேணாலும் என்ன வேணாலும் நடக்கும். இன்னைக்கு அதான் நாட்டுல இருக்கக்கூடிய நிலைமை. நம்ம வந்து இல்ல நல்லா படிச்சோம் வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க இருக்கிறவங்களோட நிலைமையும் என்னைக்கு வேணாலும் அவங்க அவங்க வேலையை வந்து காலி பண்ணிட்டு அவனுக்கு பாட்டு போயிட்டே இருப்பானுங்க. அதான் இன்னைக்கு நாட்டுல இருக்கக்கூடிய சூழ்நிலை. இதை வந்து மக்கள் வந்து நம்மளோட ஓட்டை வந்து நம்ம வந்து மீட்கல, நம்ம நம்ம போடுற ஓட்டு நமக்கு தான் அப்படின்னு இருக்கணும். இன்னைக்கு வந்து நம்ம வந்து குடியரசு தினம் கொண்டாடுறோம். குடியரசு தினத்தோட அடிப்படை, குடியரசு அப்படிங்கறதோட அடிப்படையே வந்து நம்ம வந்து நமக்கான அரசியலமைப்பு வந்து நம்ம எழுதி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் டாக்டர் அம்பேத்கர் சொல்லியிருக்காரு. அது வந்து முக்கியமான விஷயம் வந்து அவர் சொல்றது வந்து உங்களுக்கான பொலிட்டிக்கல் ரைட்டை வந்து நாங்க நம்ம நமக்கான பொலிட்டிக்கல் ரைட்டை நம்ம வாங்கிட்டோம், அரசியல் உரிமை நம்ம வாங்கிட்டோம்னு சொல்றாரு. அரசியல் உரிமைங்கிறது வேற எதுவும் இல்ல, ஓட்டுரிமை தான். அதையே நம்ம இழந்துட்டோமே. அரசியலமைப்புங்கிறதுக்கான அர்த்தமும் கிடையாது, குடியரசுங்கிறதுக்கான அர்த்தமும் கிடையாது, சுதந்திர நாடே கிடையாது. இது அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. மக்கள் வந்து ஃபுல்லா வந்து உண்மையான பிரச்சனையை நோக்கி வரணும். ஆயிரம் பிரச்சனை வச்சு திசை திருப்பானுங்க. எதிர்கட்சிகள் வந்து சும்மா வந்து பேருக்கு வந்து பிஜேபி நாங்க எதிர்க்கிறோங்கிறதுக்காக வந்து ஆயிரம் நாடகம் போடுவாங்க. இவங்க பின்னாடியே போயிட்டு இருந்தோம், மீடியா பின்னாடியும் எதிர்கட்சிகள் பின்னாடியும் அவங்க சொல்ற அஜெண்டாக்கு பின்னாடி நம்ம போயிட்டே இருந்தோம் அப்படின்னா உண்மையான பிரச்சனையை நம்ம என்னைக்குமே வந்து நம்ம வந்து சால்வ் பண்ணவே முடியாது. இதுக்கான சொல்யூஷன் வந்து வரவே வராது. உண்மையான பிரச்சனையை நோக்கி மக்கள் எல்லாருமே வரணும், இதை பத்தி பேசணும், நம்மளோட ஓட்டுரிமையை மீட்கணும், இவிஎம் மிஷினை காலி பண்ணணும், வாக்குச்சீட்டு தேர்தல் நடத்தணும், நியாயமான தேர்தல் நடத்தணும். இது நடந்தா மட்டும்தான் எல்லா பிரச்சனையும் தீரும், அடுத்த ஜெனரேஷனுக்கான வாழ்க்கை. அதை நோக்கி தான் நாங்க போயிட்டு இருக்கோம். நாங்களும் ஆயிரம் பிரச்சனைக்காக போராடணும். எங்க அப்பா வந்து ஊழலுக்கு எதிராக போராடி இருக்காங்க, கருப்பணத்துக்கு எதிராக போராடி இருக்காங்க, டாஸ்மாக் எதிராக நாங்க நானும் அப்பா சேர்ந்து தீவிரமா போராடணும். அதே மாதிரி வந்து பிஜேபி பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லா அட்டகாசத்துக்கு எதிராகவும் வாராக்கடன் தள்ளுபடி ஊழல்ல இருந்து எல்லா விஷயங்களுக்கு எதிராக தொடர்ச்சியா வந்து போராடணும். விலைவாசி உயர்வுல இருந்து, ஜிஎஸ்டில இருந்து, கொரோனா நாடகத்துல இருந்து எல்லாத்துக்கும் தான் போராடிட்டு இருக்கோம். ஆனா இவனுக்கு வந்து என்னதான் போராடினாலும் எந்த பிரச்சனையும் தீர்க்க மாட்டாங்க, சரி பண்ண மாட்டாங்க. அதனால வந்து இவிஎம்க்கு எதிரான போராட்டத்தை எல்லாரும் சேர்ந்து நடத்த ஓட்டுரிமை மீட்கணும்.